தேனி லா காலேஜில் படிக்கிறேன் சார். நான் இருக்கிறது வந்து தாத்தா பாட்டி கூட கேகேப்பட்டின்ற ஒரு ஊரில் சார். தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்பம் பக்கத்தில் கேகேப்பட்டின்ற ஊர் சார். இந்த எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும் சார். அங்கே ஒரு 4-5 பசங்க சேர்ந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு கஞ்சாலாம் போட்டுட்டு ரோட்டில் நின்று பிரச்சனை பண்ணுவாங்க. அதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. இங்கே இருக்க பீப்புள்ஸ் யாருமே அதை என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு டைம் ராயப்பன்பட்டி இன்ஸ்பெக்டர் ரவுண்ட்ஸ் வந்தப்ப நான் அவர்கிட்ட இதை சொன்னேன். என்னையும் அந்த பசங்க டீஸ் பண்றாங்க, நான் ரோட்ல போகும்போது வரும்போது என்னையும் சீன்றாங்க, வம்பளுக்குறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொல்லவும் அவங்களும் அந்த பசங்களை வார்ன் மட்டும் பண்ணிட்டு போயிருக்காங்க. வார்ன் பண்ணதுல இருந்து அந்த பையன் என் மேல ஒரு காண்டிலேயே இருந்தான், இவளை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சார் வார்ன் பண்ணிட்டு போகவும் கொஞ்ச நாள் அவன் சைலண்டா தான் இருந்தான். நேற்று ஈவினிங் கரெக்டா March 5 evening நான் காலேஜ் விட்டு பஸ்ஸை விட்டு இறங்குறேன். காலேஜ் விட்டு வந்துட்டு இருக்கேன். கேகேப்பட்டி அவுட்டர்ல நான் பஸ்ஸை விட்டு இறங்குறேன். பப்ளிக் பிளேஸ்ல எல்லாருமே இருக்க இடத்துல ரோட்ல நின்று என்ன அசிங்கமா பேசினா. நான் பஸ்ஸை விட்டு இறங்கணும்னே ரொம்ப ஆபாசமா பேசினா. நான் அதெல்லாம் காதுல வாங்கக்கூடாதுன்னு சொல்லி நான் கம்ப்யூட்டர் சென்டர் போனேன். ஒரு ரிசல்ட் பார்க்கணுன்றனால நான் கம்ப்யூட்டர் சென்டர் போய் நின்றுருந்தேன். அப்போ அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு வெளியே வந்து நின்று அவன் வேர்ட் வேர்ட்ஸ்ல பேசிக்கிட்டே இருந்தான். எனக்கு பயமாயிருச்சு, என்ன பண்ணனே எனக்கு தெரியல. நான் ஒரு பொண்ணு தான் இருக்கேன். என்னை சுத்தி யாருமே என்ன ஏதுன்னு கேள்வி கூட கேட்கல. நான் பயந்து போய் வீட்டுக்கு வந்து வீட்டுல அம்மாச்சியும் அத்தையும் தான் இருக்காங்க. நான் இருக்கிறதே தாத்தா பாட்டி கிட்ட தான் இருக்கேன். எனக்கு வேற ஆள் யாருமே இல்லை. நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பொண்ணு தான். அப்ப நான் வீட்டுல வந்து பாட்டிக்கிட்டையும் அத்தை கிட்டையும் சொன்னப்ப ரெண்டு பேருமே அவங்க வீட்டுக்கு போனாங்க. அந்த பையனோட வீட்டுக்கு போய் அந்த பையன் ஏன் இப்படி பண்றான்னு கேட்க போனாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒரே ஊரு தானே, ஏன் இந்த பிள்ளைய போட்டு அந்த பையன் இப்படி பாடுபடுத்துறான்னு அவங்க கேட்க போனாங்க. கேட்க போனப்ப நானும் பின்னாடி போனேன். போனப்ப அங்க ஒரு ரெண்டு பசங்க சேர்ந்து இருந்தாங்க. சேர்ந்திருந்து எங்க பாட்டியே அடிக்க வந்தாங்க. அப்ப நான் இடையில போனப்ப ஒரு வாளி எடுத்து என் தலையில அடிச்சிட்டான் சார். தலையில அடிக்கவும் என் தலையில இருந்து ரத்தம் வந்துருச்சு சார். ரத்தம் வரவும் எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் என்னை கூப்பிட்டுட்டு கம்பம் GH போனாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகும்போதே கம்பம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறோம்னு தான் நாங்கள் போனோம். போனப்ப அவங்க போட்டோ மட்டும் எடுத்து வச்சுட்டு நீங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் GH போய் ஸ்டிச்சிங்லாம் போட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்தோடனே ராயப்பம்பட்டியில இருந்து இன்ஸ்பெக்டர் சார், எல்லா SI sir எல்லாருமே வந்தாங்க. வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட்லாம் எழுதி வாங்கிட்டு போனாங்க. ஆனா இப்ப என்னன்னா எனக்கு அவங்க FIR போட்டாங்களா இல்லையா எதுவுமே எனக்கு தெரியல. என் கையில CSR copy, FIR copy எதுவுமே இல்லை. FIR போட்டாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து அதை என்னால நேர்ல போய் கேட்கணுமா எதுவுமே எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஒரே பொண்ணாதான் இருக்கேன். லா காலேஜ் ஸ்டூடெண்ட், எனக்குன்னு யாருமே இல்லை. நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல வளர்ற பிள்ளை.